சத்யாநகர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பழங்குடியினர் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த சத்யாநகர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையம் சார்பில் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் திறனை அதிகரிக்க செயல்முறைகள் குறித்து விளக்கமாக எடுத்து கூறப்பட்டது. மேலும் பள்ளியில் பயிலும் பழங்குடியின மாணவர்களுக்கு சத்துணவு உட்கொள்ள தட்டு, நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மல்லிகா, ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் சீனிவாசன், ரயில்வே துறை தனசேகரன், வந்தவாசி வட்ட தமிழ்ச்சங்க நிர்வாகி ஏழுமலை, ஆசிரியர் சாந்தி மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்டவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.